அன்னைக்கு ஒரு நாள் வேகமா வந்துட்டு இருந்தேன். எங்க ஆபீஸ்க்கு வாசல்ல ஒரு பைக் நின்னுச்சு. இந்த பைக்கை எங்கேயோ பார்த்த மாதிரியே ஒரு ஞாபகம். இந்த பைக்கை எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோமே, இது அது இல்ல, நம்ம கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டவரோட பைக் மாதிரி இருக்கு. அவர் அப்ப இங்கதான் இருக்காரா? சே சே, இந்த மாதிரி பைக்கு நிறைய பேர் வச்சிருப்பாங்க, அதுக்காக அவர் இங்க இருக்காருன்னு அர்த்தமா? ஐயோ மது, ஏதாவது ஒண்ணு யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் ஆயிராதிரி. எப்பா பாரு அவர் நினைப்பிலேயே இருக்க. அவர் யாரு என்ன ஏது எதுவுமே தெரியாது. எப்பா பாரு அவர் இங்க இருப்பாரா அங்க இருப்பாரானே யோசிச்சுட்டு இருப்பியா? உலகத்துல இந்த பைக் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குமா? இதே மாதிரி பைக் எல்லாரும் வச்சிருப்பாங்க. ச்சே, போய் வேலையை பார்க்கலாம். இப்படியே ரொம்ப நாள் போயிடுச்சு. ஒரு நாள் ஸ்டாக் மேனேஜர் என்னை பார்க்கணும்னு சொல்லி சொன்னாராம் அப்படின்னு திவ்யா வந்து சொன்னாங்க. அதனாலதான் கிளம்பி வந்தேன். ஆனா திவ்யா இன்னொன்னையும் சொல்லி அனுப்புனாங்க, அந்த ஸ்டாக் மேனேஜர் சரியான சிடுமூஞ்சி, பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கன்னு. கொஞ்சம் பயமா தான் இருக்கு, வேற வழி இல்லை, அவரை மீட் பண்ணி தான் ஆகணும். சார் சார், என்ன நம்மள வர சொல்லிட்டு யாரையுமே காணோம்.
யாருமா நீங்க?
இவர் தான் ஸ்டாக் மேனேஜர் சிடுமூஞ்சியோ? சார், ஸ்டாக் மேனேஜர் பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் சார் வந்தேன். நீங்களா சார்?
ஐயோ நான் இல்லம்மா, அது கதிர் சார். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆமா, நீங்க ஏன் இவ்வளோ நேரமா வரல?
இல்ல சார், கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. என்ன சார் ஆச்சு?
அவர் இப்பதாம்மா வெளியே கிளம்பி போனாரு.
அப்படியா? அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், பார்க்கவே முடியல.
சரிம்மா, அவர் வந்தோடனே சொல்லி அனுப்புறேன். அப்புறம் அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்க சொன்னாரு. அவரோட கான்டாக்ட் நம்பர் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க பேசிக்கிறீங்களா?
சார் அவரோட நம்பர் கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
ஓகே, உங்க நம்பர் என்னோட ரிஜிஸ்டர்ல இருக்கும். அந்த நம்பருக்கு நான் மெசேஜ் பண்ணிடுறேன், நீங்க எடுத்து பேசிக்கோங்க.
ஓகே சார், அப்போ நான் கிளம்புறேன்.
பாய்மா.
ச்சே, இன்னைக்கும் அந்த சிடுமூஞ்சி ஸ்டாக் மேனேஜரை மிஸ் பண்ணிட்டோம். சரி, கிடைக்காமையா போயிடுவாரு. ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட ஃபோனில் பேசலாம், எப்படி பேசுறாரோ.
மது, என்ன உங்க ஆளை மீட் பண்ணீங்களா?
ஏன் ஆளா? யாருங்க திவ்யா?
அதான் ஸ்டாக் மேனேஜர். ரெண்டு மூணு டைம் அவரை மீட் பண்ண போய் மிஸ் ஆயிட்டே இருந்துச்சு.
ஆமா திவ்யா, ரெண்டு மூணு டைம் போனேன், அவரை பார்க்கவே முடியல. ஆனா இந்த டைம் அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு, என்ன பேச சொல்லியிருக்காரு.
ஓ, கதிர் சாரே கான்டாக்ட் நம்பர் கொடுத்து பேச சொல்லிருக்காரா? நீங்க அதிர்ஷ்டக்காரி தான் மது.
என்ன இப்படி சொல்றீங்க?
அட ஆமா மது, கதிர் சார் அனாவசியமா எந்த பொண்ணுகிட்டயும் பேச மாட்டார். என்னமோ தெரியல, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு. நீங்க பேசிதான் பாருங்களேன்.
அப்படின்னு சொல்றீங்களோ? சரி ஓகே, ஃபோன் பண்ணி பேசி பார்க்கலாம். ரிங்கு போகுது. ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
sir, I Madhu.
Okay.
Sir, நான் உங்க கம்பெனில தான் ஒர்க் பண்றேன், ஸ்டாக் ரிப்போர்ட்டரா.
ஓ, ஸ்டாக் ரிப்போர்ட்டர், நியூவா ஜாயின் பண்ணிருக்கீங்களா?
ஆமா சார், ரெண்டு மூணு டைம் உங்களை மீட் பண்ணலான்னு வந்தேன், ஆனால் உங்களை மீட் பண்ணவே முடியல sir. Sorry sir.
It's okay, no problem. எனக்கு ஸ்டாக்ல ரெண்டு மூணு டவுட்ஸு, ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணேன். பட் இப்போ நான் டிரைவிங்ல இருக்கேன். நான் ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு கால் பண்ணலாமா?
ம் okay sir.
Okay, thank you, bye.
Bye sir. ச்சே திவ்யா ரொம்ப சூப்பராக பேசினாரு. நீங்கள் சொன்ன மாதிரி சிடுமூச்சி மாதிரி தெரியலையே.
மது, அவரை நாங்கெல்லாம் சிடுமூஞ்சின்னு தான் சொல்லுவோம். ஆனா அவர் ரொம்ப நல்ல டைப். ஒர்க்கு சரியா நடக்கலனா மட்டும்தான் மூஞ்ச காமிப்பாரு.
பட் ஸ்வீட் பர்சன், ரொம்ப டீசெண்டாக பேசினாரு.
ம் கதிர் சாருக்காக இங்க ஒரு கூட்டமே அலையுது. அதுல நீங்களும் சேர்ந்துடாதீங்க.
என்ன சொல்றீங்க?
கதிர் சார் செம்ம ஹேண்ட்ஸமா இருப்பாரு. அதுக்கப்புறம் பொண்ணுங்க பின்னாடி போகவே மாட்டாரு. ஆனா இங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் கதிர் சார் பின்னாடி தான் போவாங்க.
ஓ, பட் நான் அப்படி கிடையாது. எனக்குன்னு ஒரு ட்ரீம் பாய் இருக்காப்ல.
என்னது, ட்ரீம் பாய் இருக்காரா? சொல்லவே இல்ல.
அவர் எனக்கே ட்ரீம் பாய் தான். நானே ஒரே டைம் தான் மீட் பண்ணேன். இப்போ வரைக்கும் அவரை பார்க்கவே இல்லை. ஆனால் அவரை தான் பார்க்கணும், அவரை தான் மீட் பண்ணணும், அவரை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கு.
என்ன மது சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
திடீர்னு உங்க முன்னாடி யாராவது பூவோட வந்து will you marry me அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன திவ்யா பண்ணுவீங்க?
என்ன இப்படியெல்லாம் நடக்குமா?
எனக்கு நடந்துச்சே. ஒரு நாள் பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருந்தேன். ஹேண்ட்ஸமாக ஒருத்தர் வந்தார். அப்படியே பைக்கை விட்டு கீழே இறங்கி வந்து கையில பூவோட will you marry me அப்படின்னு கேட்டார். அப்படியே திகச்சு போயிட்டேன்.
என்ன இப்படியெல்லாம் நடந்துச்சா?
ஆமா, ஆனா அவர் யாரு என்ன ஏது எனக்கு எதுவுமே தெரியாது. கடைசியில பிராங்க் பண்ணேன்னு சொல்லிட்டு போயே போயிட்டாங்க. இப்போ வரைக்கும் ட்ரை பண்றேன். தினமும் அந்த பஸ் ஸ்டாப்ல போய் ஒரு மணி நேரமாவது நிக்கிறேன். ஆனா அவரை பார்க்கவே முடியல.
என்ன திவ்யா, பிராங்க்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அப்புறம் எதுக்கு நீங்க தேடிட்டு அலையறீங்க?
திவ்யா, என்னால் அது பிராங்கா எடுத்துக்க முடியல திவ்யா. என்னமோ தெரியல, அவர் மனசு ஃபுல்லா நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஐயோ மது, இதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துப்பீங்களா? இப்பெல்லாம் லவ் பண்ணி பிரேக்கப் ஆகி வேற ஒருத்தரை கல்யாணம் பண்றதா ட்ரெண்டே. நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
திவ்யா, காலம் எப்படி வேணாலும் மாறலாம், ஆனா மனசு மாறாதுல்ல, ஒரே மாதிரி தானே யோசிக்கும்.
என்ன மது, கோவமாயிட்டீங்க?
கோவலாம் இல்லைங்க, ரொம்ப வருத்தம் தான். இதை யார்கிட்டயாவது சொன்னா எனக்கு கிண்டல் தான் பண்றாங்க. ஆனா என் மனசை யாருமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ தெரியல, முத தடவை அவரை பார்க்கும்போதே எனக்கு அவர் புருஷனா வந்தா நல்லா இருக்கும்னு என் மனசு நினைச்சிருச்சு. அதுலேருந்து என் மனசு மாற மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ மாற்ற முயற்சி பண்றேன். அந்த ஒரு செகண்ட் நடந்த அந்த ப்ரப்போசல் மட்டும்தான் ஞாபகத்திலேயே இருக்கு.
சாரி மது, உங்களை புரிஞ்சுக்காம நான் தேவையில்லாம பேசிட்டேன்.
It's okay Divya. ஆனால் அவரை இனிமேல் நான் பார்ப்பனா, அவர் கல்யாணம் ஆனவரா ஆகாதவரா எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் என்னமோ தெரியல, அவர் எனக்கு தாங்கிறது மட்டும் என் மனசு உறுதியாக சொல்லிட்டே இருக்கு.
அப்படின்னா விடுங்க மது, சீக்கிரமாவே அவர் உங்களை மீட் பண்ணுவார் பாருங்களேன்.
<laughs> உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் திவ்யா.
சரி சரி, நிறைய ஒர்க் இருக்கு, போய் ஒர்க்க பாக்குறேன். மது, என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
திவ்யா, என்ன இந்த பக்கம்?
அத நான் கேட்கணும் மது, நீங்க எங்க இந்த பக்கம்?
இல்ல திவ்யா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல ஒருத்தர் பஸ் ஸ்டாப்ல மீட் பண்ணேன்னு, அவரை மாதிரியே இருந்துச்சு. அதான் ஃபாலோ பண்ணிட்டே வந்தா, ஆனா வண்டி எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு திவ்யா.
என்ன சொல்றீங்க மது? வண்டி ஃபாலோ பண்ணி இவ்ளோ தூரம் வந்தீங்களா? உங்க வீட்டுக்கும் இங்க இருக்கிற இடத்துக்கும் எவ்வளவு தூரம் தெரியுமா? சரி வாங்க, உங்க வீட்ல கொண்டு போய் இறக்கி விடுறேன். இப்படி வந்து ரோட்ல நின்னுட்டு இருக்கீங்க.
இல்ல திவ்யா, பரவாயில்ல, நான் அவரானு இன்னொருக்கா போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
ஐயோ மது, பைத்தியம் ஆயிராதீங்க. முதல்ல வந்து உட்காருங்க வாங்க. மது, நான் சொல்றேனே தப்பா நினைச்சுக்காதீங்க. ஊர் பேர் தெரியாதவங்களை தேடியெல்லாம் இவ்வளவு தூரம் அலையாதீங்க மது. அவர் யாரு என்னன்னே தெரியாது. தேவையில்லாம நீங்க இப்படி போட்டு உங்க மனசை வருத்திக்கிறீங்களே.
திவ்யா திவ்யா திவ்யா, வண்டி கொஞ்சம் நிறுத்துங்க. திவ்யா திவ்யா,
என்னாச்சு என்னாச்சு மது?
திவ்யா, அங்க ஒரு நிமிஷம் பாருங்க.
எங்க?
அங்க அதோ எனக்கு அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல ப்ரப்போஸ் பண்ணாருன்னு சொன்னல, அவர் நிக்கிறாரு. ஆனா ஒரு பொண்ணோட நிக்கிறாரு.
மது, இவர் நம்ம stock manager Kathir sir.
What, Kathir sir இவரா?
எஸ் மது, நீங்க பார்க்கவே இல்லையா இன்னும் அவரை?
நோ, அவரை நான் பார்க்கவே இல்லை. ஃபோன்ல தான் பேசிட்டு இருக்கோம் திவ்யா.
அப்போ நீங்க கதிர் சாரை மீட் பண்ணவே இல்லையா? இவர் தான் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல பொக்கே கொடுத்தாருன்னு சொன்னீங்களே.
ஆமா திவ்யா, ஆனா இந்த பொண்ணு
அவங்க நம்ம எம்டியோட பொண்ணு. அவங்களும் கதிர் சாரும் லவ் பண்றாங்க. சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. இது ஆபீஸ் ஃபுல்லா எல்லாருக்குமே தெரியுமே, உங்களுக்கு தெரியாதா?
என்ன சொல்றீங்க திவ்யா?
ஆமா மது, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு ஹோல் கம்பெனிக்கே தெரியும். நீங்க எப்படி இப்ப இவரை பார்க்காம விட்டீங்கன்னு எனக்கு தெரியலையே. சரி வாங்க, கதிர் சார் கிட்ட போய் ஒரு ஹாய் சொல்லி பாப்போம். அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவர் ஏதாவது பேசுவாரு.
வேணாம் திவ்யா வேணாம், அங்க போய் ஏதாவது குழப்பம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அந்த பொண்ணு வேற இருக்காங்க.
எந்த குழப்பமும் வராது, சும்மா போய் அவர்கிட்ட ஹாய் சொல்லி பார்க்கலாம்.
வேணாம் திவ்யா, உடனே இங்கிருந்து கிளம்பலாம். கிளம்புங்க திவ்யா, ப்ளீஸ் கிளம்புங்க.
ஓகே ஓகே, கிளம்புறேன். மது நீங்க வாங்க, அவர்கிட்ட போய் உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லலாம். அவருக்கு அட்லீஸ்ட் தெரியவாது செய்யட்டுமே.
வேணாம் திவ்யா, அவர் யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றாரு, ஹாப்பியா இருக்காரு. இடையில பூந்து நம்ம எதுவும் செய்ய வேண்டாமே. அவர் வந்து எனக்கு ப்ரப்போசல் பண்ணதுனால தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு தெரிஞ்சா அவர் ஃபீல் பண்ணுவார் தானே. அவர் எதுவும் பண்ண வேண்டாம், அவர் ஹாப்பியாக இருக்கட்டும் திவ்யா. இது ஜஸ்ட் ஒன் சைட் லவ், இப்படியே போட்டுமே. இந்த ஒன் சைட் லவ்வை நினச்சிக்கிட்டே ஹாப்பியாக நாட்களை கடத்திடுவேன்.
என்ன மது சொல்றீங்க? உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல.
திவ்யா, எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு லவ் ஸ்டோரி இருக்குமா? எனக்கும் இவ்வளோ பெரிய லவ் ஸ்டோரி இருக்குன்னு சொல்கிறதே பெருமையாக தான் இருக்குது. இதை நினச்சிக்கிட்டே ஹாப்பியோட நாட்களை கடத்திடுவேன் திவ்யா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என் மனசும் மாறிடும். எனக்கா எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன். சரி திவ்யா, நான் கிளம்புறேன். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோ. நான் நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கெலாம் வர மாதிரி ஐடியாவில் இல்லை. நான் போயிட்டு எதுவாக இருந்தாலும் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக உன்னோட காண்டாக்டில் தான் இருப்பேன். இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோ. முக்கியமாக கதிர் சாரை. கதிர் சாருக்கு என்ன நல்லதெல்லாம் நடந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணு. அவருக்கு கல்யாணம் ஆகும்போது என்கிட்ட சொல்லு, சரியா? சரி திவ்யா, நான் போயிட்டு வரேன். கொஞ்ச நாள் பழகியிருந்தாலும் நீ நல்லா பழகிட்ட, எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி.
லைஃப் லாங் உன்னை மறக்க மாட்டேன் திவ்யா. எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. நான் கிளம்புறேன்.
மது, நீ ரொம்ப மனசுடைஞ்சு பேசுறீங்க மது. இப்போ நீங்க தனியா இருக்கிறது சரியா இல்லை. நான் உங்களோட கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா?
வேணாம் திவ்யா, இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் தனியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நான் இப்போ போகிறேன் திவ்யா.
மது, மது நில்லுங்க மது.
ப்ளீஸ் திவ்யா, கொஞ்ச நேரம் அலோனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்.
ச்சே, எவ்வளோ நல்ல பொண்ணு. இந்த பொண்ணு அழகுக்கு கதிர் சார் தான் கரெக்டாக இருப்பார். ஆனால் அவர் தான் எம்டி பொண்ணு கல்யாணம் பண்ண போறாரே. ச்சே, நல்ல காதலெல்லாம் ஏன் தான் கடவுள் பிரிக்கிறாரோ.
மலையினில் மேகம் தூங்க, மலரினில் வந்து தூங்க, உன் தோளிலே சாய வந்தேன், சொல்லாத காதலை சொல்லிட, தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல் வெளியே, இரவா பகலா குளிரா வெயிலா, என்னை ஒன்றும் செய்யாதடா. ஏம்பல மது, இவ்வளவு சோகத்தை மனசுக்குள்ள வச்சுதான் என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கியா? அத்தை, என் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அத்தை. அதனாலதான் நான் இங்க கிளம்பி வந்துட்டேன். இதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க அத்தை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நாளைக்கு நான் சந்தோஷமா இருந்துட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அத்தை.
ஏம்பல மது, நாங்களாம் இருக்கும்போது நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிற? ஆமா, நாங்கெல்லாம் நினைச்சா நடக்கிற கல்யாணத்தை நிறுத்துவோம், நிறுத்துற கல்யாணத்தை நடத்தி வைப்போம். எங்கனால முடியாது எதுவுமே கிடையாது. ஏன் muppatha?
ஏக்கா, எங்க இருந்தாலும் சரி, அந்த கதிர் பையனோட கல்யாணத்தை நிறுத்தி நம்ம மதுவோட சேர்த்து வைக்கல நான் muppatha இல்லையாக்கும். அத்தை வேணாம் அத்தை, அது முடியாது. இந்நேரம் ஒரு கல்யாணம் முடிஞ்சிருக்கும் அத்தை. என்ன இவ்வளவு சொல்ற? ஆமா அத்தை, இன்னைக்கு தான் அவருக்கு கல்யாணம். அவர் நல்லபடியா இருக்கட்டும் அத்தை. எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி அத்தை, எனக்கு இங்க நின்றுட்டு இருந்தா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் ரூமுக்கு போறேன். மது, ஏ மது, ச்சே, பாத்தீங்களாக்கா கலிகாலத்தை? இந்த புள்ள இத்தனைத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அடக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்குது. இது தெரியாம நாத்தனாக்காரி இந்த புள்ளைய நொய்ய நொய்யு திட்டிக்கிட்டு இருக்கிறா. இப்போ வர்ற மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து ஏதாவது ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கணும் முடிவோட இருக்கிறா. அந்த மானங்கட்டவ அவங்க அம்மா மாதிரி தான் இருப்பா.
இப்ப என்ன muppatha பண்றது?
ஏக்கா, கொஞ்ச நாளைக்கு மது இங்கேயே இருக்கட்டும். நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நாமளே கல்யாணம் பண்ணி வைப்போம்க்கா.
சரி சரி, அவளை போய் சமாதானம் பண்ணு. சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடு, சரியா? நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
சரிக்கா, மிச்சத்தை நாளைக்கு பார்க்கலாம்.
ஏக்கா, மது மாதிரியே நான் கூட ஒன் சைடா ஒருத்தர் லவ் பண்ணேன்க்கா. நல்ல வேலைடி, அவன் தப்பிச்சிட்டான். மண்ணு முக்கோன நல்லா மாட்டிட்டான். இவனுக்கு ஒரு காதலா கருமட்டை. இந்த அக்காவுக்கு வர வர கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா போயிடுச்சு.